கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் அன்பையும் வாழ்த்தலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விசேஷ விதமாக இந்த ஒரு பொக்கிஷத்தின் மூலம் நாம் தியானிக்க எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு, என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள் என்ற ஒரு வசனத்தின் மூலமாக நாம் தியானிக்கலாம். இந்த வசனத்தை எங்க பேசியிருக்காருன்னு பார்க்கும்போது யோவான் 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள், இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள். ஸோ ஏன் இந்த வசனத்தை இப்போ பார்க்கணும் அப்படின்ற ஒரு முகாந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் இப்போ எந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்தை நினைவு கூறக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அந்த ராப்போஜனத்தை அனுசரிக்கக்கூடிய ஒரு காலத்தில் நம்ம இருக்கிறோன்றதை நம்ம கவனிக்கிறோம். ஸோ அப்போ இந்த வசனம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவர் சீஷர்களுக்கு அவர் சிலுவையில் அறையிறதுக்கு அந்த ஒரு வாரத்துக்கு முன்பதாக என்ன பண்றாருன்னா, இந்த வசனங்களை அவங்களுக்கு உபதேசங்களாக போதிக்கிறார். அநேக காரியங்களை அவங்களுக்கு திருஷ்டாந்தங்களா அவர் வெளிப்படுத்துறார். இப்போ சீஷர்கள் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை எப்படி பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவரை நல்லா கனப்படுத்துறாங்க, அவரை மதிக்கிறாங்க, அவருடைய உபதேசத்தை நல்லா கேட்குறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இவர்களுடைய சிந்தனை எப்படி இருக்குதுன்றதை நம்முடைய ஆண்டவர் தெரிஞ்சுட்டு என்ன பண்றாருன்னா, இந்த ஒரு வசனத்தை அவர் சொல்றார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் பூரண தெய்வீக பூரண ஒரு சாயல்ல இருக்கிறாரு, ஆனா மாம்சத்துல அதை வெளிப்படுத்திட்டு இருக்காருன்றத அவங்களால என்ன பண்ண முடியலன்னா அதை புரிஞ்சிக்க முடியல. ஸோ இந்த புரிந்து கொள்ளுதல் தான் என்ன பண்றாருன்னா இங்க அவர் தெளிவுபடுத்துறார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் வந்து நியாயப்பிரமாணத்தின் கட்டளைகள்ல இவங்கெல்லாம் தெரிஞ்சவங்க. அப்போ பிதாவாகி தேவனை யாருமே பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு சிந்தனையில அவங்க இருக்கிறாங்க. அதுக்கு ஆதாரமா வசனம் படிக்கலாம். யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், நீ என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடுக்க கூடாது என்றார். அதே மாதிரி இன்னொரு வசனம் படிக்கலாம். உபாகமம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், அந்த அக்னியின் நடுவிலிருந்து கர்த்தர் உங்களோட பேசினார், வார்த்தைகளின் சத்தத்தை நீங்கள் கேட்டீர்கள், அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டதே அன்றி ஒரு ரூபத்தையும் காணவில்லை. அப்போ அப்போஸ்தலர்களுடைய சிந்தனை எண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிதாவாகிய தேவனை வந்து பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு கண்டிஷன்ல அவங்க இருக்கிறாங்க. ஆனா இங்க சீஷர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த பூரண சாயல்ல இருந்தாலும், அவர் தெய்வீக தன்மையை அவர் வெளிப்படுத்தினாலும், அவர் எந்த ஒரு தன்மையில வெளிப்படுத்துறாரு, அவர் மாம்சத்தை தான் வெளிப்படுத்துறாருன்ற காரியத்தை அவங்களால என்ன பண்ண முடியலன்னா அவங்களால புரிஞ்சிக்க முடியல. அதனால தான் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு வசனத்தை மேற்கோள் காட்டுறார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படின்னு சொல்றார். ஸோ அப்போ இங்க பார்க்கும்போது நான் தான் பிதா அப்படின்னு என்ன பண்ணலன்னா அவர் அங்க சொல்ல வரல. ஏன்னா அவருடைய கிரியைகளும் எல்லாமே அவர் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே பிதாவினுடைய வல்லமையினாலதான் அவர் செஞ்சிட்டு இருக்காரு. அப்ப பிதா என்னிலும் பெரியவரா இருக்கிறார் அப்படின்ற காரியங்களை அநேகம் தரம் அவங்களுக்கு என்ன பண்ணிருக்காருன்னா புரிய வச்சிருக்கார், திருஷ்டாந்தப்படுத்திருக்கார். அதுக்கு ஒரு வசனம் படிக்கலாம். யோவான் 14ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் படிக்கலாம். நான் போவேன் என்றும் திரும்பி உங்களிடத்தில் வருவேன் என்றும் நான் உங்களிடமே சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என்னில் அன்புள்ளவர்களாய் இருந்தால் பிதாவினிடத்திற்கு போறேன் என்று நான் சொன்னதை குறித்து சந்தோஷப்படுவீர்கள். ஏனெனில் என் பிதா என்னிலும் பெரியவராயிருக்கிறார். இன்னொரு வசனம் படிக்கலாம். அதிலேயே யோவான் 14ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறது இல்லையா? நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாய் இருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார். அப்ப இந்த இடத்துல அவர் புரிய வைக்கக்கூடிய காரியம் என்னன்னா, பிதா என்னிலும் பெரியவராக இருக்கிறார், நான் பிதாவினுடைய காரியங்களை தான் இந்த பூமியில என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் செஞ்சிட்டு இருக்கேன். அப்போ பிதாவாகிய தேவன் இந்த பூமிக்கு வந்திருந்தா அவர் எப்படி செயல்படுவார் அப்படின்றத நான் இந்த பூமியில மாம்சத்துல என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா அவருடைய காரியங்களை, அவருடைய குணலட்சணங்களை நான் செயல்படுத்திட்டு இருக்கேன், வெளிப்படுத்திட்டு இருக்கேன்றத அந்த இடத்துல அவர் புரிய வைக்கிறார். ஸோ இந்த ஒரு விஷயத்தை அவங்களால என்ன பண்ணிருந்தா கிரகிச்சிக்க முடியல. ஸோ அதனால தான் மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து என்னுடைய சித்தமா செய்யல, என்னுடைய பிதாவினுடைய சித்தத்தை தான் நான் செஞ்சிட்டு இருக்கேன். நான் என் சுயமா என்ன பண்ணல, நான் எதுவுமே செய்யல. இந்த யோவான் அதிகாரம் முழுவதுமாக நம்ம படிச்சோம்னாலே முதலாம் அதிகாரத்திலிருந்து தொடங்கினதுல இருந்தே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுவார்னா, பிதாவாகிய தேவனை முன்னிலைப்படுத்துவார். அதாவது என்ன சொல்லுவார்னா, நான் என்னுடைய சுயமா என்ன பண்ணல, நான் எதுவும் செய்யல, எங்க அப்பா கிட்ட நான் கேட்டுதான் எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு காரியத்தை எல்லா விதத்திலும் அவங்களுக்கு என்ன பண்றாருன்னா அங்க புரிய வைக்கிறார். ஸோ இந்த ஒரு விஷயத்துல, இந்த ஒரு வசனத்துல இன்னும் அதிகமா நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்னும் ஒரு வாரத்துல என்ன பண்ண போறாருன்னா அடிக்கப்பட போறார். அவர் சிலுவையில மரிக்க போறார். மரிச்சு உயிர்த்தெழுந்து பிதா கிட்ட அவர் என்ன பண்ணுவார்னா போயிடுவார். ஸோ அதன் பிறகு இந்த உன்னதமான ஊழியத்தை யார் செய்ய போறாங்கன்னா இந்த அப்போஸ்தலர்கள் அவங்க செய்ய போறாங்க. அப்ப அந்த அப்போஸ்தலர்களுக்கு ஒரு தெளிவான ஒரு அந்த ஒரு சத்தியம் அவங்களுக்கு தெரியணும். பிதாவாகிய தேவனுடைய தன்மை என்னன்னு தெரியணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி அதை வெளிக்காமிச்சாருன்றது தெரியணும். ஏன்னா அடுத்ததாக அவங்க உலகத்துல எங்கும் எல்லா இடத்துலையும், அதாவது உலகெங்கும் போய் இந்த சத்தியத்தை என்ன பண்ண போறாங்கன்னா அவங்க சொல்ல போறாங்கன்றத இந்த ஒரு காரியத்தின் மூலமா நம்ம என்ன பண்றோம்னா தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நினைவு கூறக்கூடிய காலத்துல நாம் இருக்கிறோம். அப்போ உண்மையான சத்தியத்தை தெரிஞ்ச தேவனுடைய பிள்ளைகள் அவருடைய மரணத்தை அந்த நினைவு கூறக்கூடிய காலத்தை கரெக்டா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டேட்ல என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அனுசரிப்பாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா இன்றைய உலகத்துல இருக்கக்கூடிய இந்த கிறிஸ்தவ மண்டலம் அவர்களுக்கு தோன்றினபடி அவர்களே என்ன பண்றாங்கன்னா ஒரு தேதியை அவங்க குறிச்சுக்கிறாங்க.
இதுக்கு என்ன ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அவர்கள் அனுசரிக்கக்கூடிய காரியங்கள் தான். ஏன்னா அவங்களுக்கு சத்தியம் தெரியல, பிதாவாகிய தேவன் யாருன்னு தெரியல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யாருன்னு தெரியல. அவங்க ரெண்டு பேருமே ஒண்ணு அப்படின்ற ஒரு காரியத்துல ஒரு தவறான உபதேசத்துல அவங்க இருக்கிறாங்க. அதனாலதான் இப்போ சமீபமா அவங்க அனுசரிச்ச காரியங்கள் கூட என்னன்னு பார்க்கும்போது, அப்ப இந்த சாம்பல் புதன் அப்படின்ற ஒரு பண்டிகை அவங்க ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, 40 நாள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உபவாசம் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேதம் அங்கீகரிக்காத ஒரு காரியங்கள். அப்போ இதன் மூலமா நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதம் சொல்லாத காரியங்களை தான் யார் செய்வாங்கன்னு பார்க்கும்போது இந்த கிறிஸ்தவ மண்டலம் செய்வாங்க. அப்ப அவர்களுக்கு தோன்றினபடிதான் எல்லா காரியங்களையும் அவர்கள் நியமிப்பார்கள். அப்ப வசனத்தை கொண்டோ சத்தியத்தை கொண்டோ என்ன பண்ண மாட்டாங்கன்னா அவர்கள் எதையும் செய்ய மாட்டார்கள். நாம் கடைசியா ஒரு வசனம் படிச்சு நாம் முடிக்கலாம். யோவான் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். ஸோ ஒன்றான மெய்தேவனாகிய பிதாவாகிய தேவனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் அப்படின்ற ஒரு வசனத்தின் மூலமாக, ஸோ இவங்க ரெண்டு பேரை யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க தான் எங்கே போக முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பரலோக உன்னதமான ஒரு வாய்ப்புக்குள்ளே போக முடியும் என்றதை நம்ம இந்த ஒரு சிறிய பாடத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.